டிஸ்ட்ரிபியூட்டர் பிஸ்னஸ்னு கேட்டாலே பெரிய செட்டப்பு, பெரிய குடோனு, லட்சக்கணக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் வேணும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனால் எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஏரியாவை பார்த்தாலே டிஸ்ட்ரிபியூஷன் எவ்வளவு சிம்பிளாக வேலை செய்யுதுன்னு புரியும். நீங்க தினமும் மளிகை ஷாப்புக்கு போவீங்க. அங்க இருக்கிற பிஸ்கட்டு, சிப்ஸு, கூல்ட்ரிங்க்ஸு எல்லாமே கடை ஓனர் போய் வாங்குறது இல்லை. ஒவ்வொரு நாளும் காலையில ஒரு வேன் வந்து சப்ளை பண்றதை பார்த்துருப்பீங்க. அவங்க தான் அந்த ஏரியாவோட டிஸ்ட்ரிபியூட்டர். டிஸ்ட்ரிபியூட்டர்னா என்னன்னு சிம்பிளா உங்களுக்கு நான் விளக்குறேன். உற்பத்தியாளர்கள் கிட்ட இருந்து ப்ராடக்டை பல்கா வாங்கி நம்ம ஒரு ரீட்டைல் ஷாப்புக்கு ரெகுலரா சப்ளை பண்றவங்க தான். ஃபேக்டரியையும் கடையையும் கனெக்ட் பண்ற லிங்க் தான் டிஸ்ட்ரிபியூட்டர். ஆனா அந்த லிங்க்ல தான் நிலையான இன்கமே கிடைக்குது. உதாரணத்துக்கு பிரிட்டானியா ஃபேக்டரி இருந்தாலும் அது நம்ம லோக்கல் குரோசரி கடைக்கு டைரக்டா சப்ளை பண்றது இல்ல. மிடில் ஒரு டெடிகேட்டட் ஏரியா டிஸ்ட்ரிபியூட்டர் இருப்பாங்க. அவங்க ஒரு மெயின் குடோன் வச்சிருப்பாங்க. டெய்லி ஆர்டர் எடுத்துட்டு மார்னிங்லேயே ஷாப் டு ஷாப் டெலிவரி போயிருவாங்க. இது ஒரு பிராண்டு தான். இந்த மாதிரி oil, soap, detergent, cool drinks, rice, battery, stationery, medical items, kids snacks, even puja ஐட்டமுக்கும் separate distributor இருக்கிறாங்க. நம்ம ஒரு ஷாப்புக்கு கண்டினியூஸா ப்ராடக்ட் போகணும், அந்த டிமாண்ட் நிக்கவே நிக்காது. அதனால டிஸ்ட்ரிபியூட்டர் மார்க்கெட் எப்பவுமே ஆக்டிவா இருக்கு. மக்களோட மனநிலைமை என்னன்னா, DistributorBusiness start பண்ணணும்னா பெரிய அளவுல பணம் வேணும். உண்மையை சொல்லணும்னா அது ஒரு பொய். சின்ன பட்ஜெட்லயும் ஸ்டார்ட் பண்ணலாம். முக்கியமான விஷயம் என்னன்னா, என்ன கேட்டகரி சூஸ் பண்றீங்க, ஏரியா என்ன, பிராண்டோட மார்ஜின் என்ன, ரொட்டேஷன் ஸ்பீடு என்ன, இதுதான் டிஸ்ட்ரிபியூட்டர் பிசினஸோட கேம். உதாரணத்துக்கு ஒரு ஸ்நாக்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டரை எடுத்துக்கிறோம். டெய்லி 20ல இருந்து 30 கடையை கவர் பண்ணுவாரு. ஒரு கடைக்கு 700 ரூபாயில இருந்து 1500 ரூபா அளவுக்கு ஆர்டர் வந்தாலும் டெய்லி கேஸ் ரொட்டேஷன் சாலிடா இருக்கும். டிமாண்ட் இருக்கிற வரைக்கும் மார்க்கெட் ஸ்லோவே ஆகாது. அடுத்து ஒரு டவுட் வரும், ஆல்ரெடி டிஸ்ட்ரிபியூஷன் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க, அப்ப நமக்கு அங்க இடம் இருக்குமா? கண்டிப்பா இருக்கு. இந்தியாவுல ரீட்டைல் ஷாப் ஒவ்வொரு நாளும் அதிகமாக தான் ஆகுதே தவிர குறையிறது இல்ல. அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு பிராண்டுக்கும் புதிய டிஸ்ட்ரிபியூட்டர் வேணும்னு ரிக்வயர்மெண்ட் ரெகுலரா இருக்கு. அவங்களோட எக்ஸ்பென்ஸுக்கு ஒவ்வொரு பிராண்டுக்கும் புதிய ஏரியா பார்ட்னர் தேவைப்படுறாங்க. இந்த வீடியோட ஆரம்பத்திலேயே நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், டிஸ்ட்ரிபியூட்டர் பிசினஸ்ங்கிறது ஒரு கடினமான பிசினஸே கிடையாது. நான் சொல்ற இந்த விஷயத்தை ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஃபாலோ பண்ணாலே நம்மளாலையும் ஒரு சூப்பரான டிஸ்ட்ரிபியூட்டர் பிசினஸை செட் பண்ண முடியும். இதை நான் ஒரு 8 ஸ்டெப்பா உங்களுக்கு பிரிச்சு நான் விளக்குறேன். இதுல இருக்க ஒவ்வொரு ஸ்டெப்பும் இந்த பிசினஸோட ஒவ்வொரு தூணுன்னு கூட சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Step 1, licence setup. சரி, இப்ப நம்ம டிஸ்ட்ரிபியூஷனோட அடிப்படை ஸ்டெப்பை பார்ப்போம். ஸ்டார்டிங்ல என்ன டாக்குமெண்ட் வேணும், என்ன லைசன்ஸ் கன்ஃபார்ம் பண்ணணும், இதை முதல்ல தெரிஞ்சுக்கிறோம். முதல்ல ஜிஎஸ்டி. இன்னைக்கு எந்த டிஸ்ட்ரிபியூஷன் கேட்டகரிக்கும் ஜிஎஸ்டி நம்பர் ரொம்ப முக்கியம். இது ஷாப் ஓனருக்கும் பிராண்டுக்கும் இடையில ஒரு ட்ரஸ்டை கிரியேட் பண்ணு. வித்தவுட் ஜிஎஸ்டி சில பிராண்டு ஏத்துக்கிறவே மாட்டாங்க. இதை அப்ளை பண்றது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். ஆன்லைன்லயே அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஆடிட்டரை பார்த்து அவங்கள்ட்ட நீங்க உங்களோட டாக்குமெண்ட்டை கொடுத்து ஜிஎஸ்டி அப்ளை பண்ணி வாங்கிடலாம். இது அதிகபட்சம் ஒரு வாரத்துல நம்ம கையில கிடைச்சிரும். ரெண்டாவது ட்ரேட் லைசன்ஸ். இது லோக்கல் பஞ்சாயத்து முனிசிபாலிட்டியில தான் கிடைக்கும். நம்ம ஏரியால இந்த பிசினஸ் ரன் பண்ணலாம்னு கன்ஃபார்ம் பண்றது தான் இந்த பேப்பர். மூணாவது கரண்ட் அக்கவுண்ட். டிஸ்ட்ரிபியூட்டர் பிசினஸ்ல மணி மூவ்மெண்ட் ஃபாஸ்டா இருக்கு. டெலிவரி, பில்லிங்கு, ரிட்டர்ன்ஸ் எல்லாத்துக்கும் டிரான்ஸ்பரண்டான பேங்கிங் தேவைப்படுது. Fourth brand agreement. இதுதான் மெயின். எந்த பிராண்டோட ப்ராடக்ட் சப்ளை பண்ண போறீங்கன்னு அபிஷியலா ரெக்கார்ட் ஆகும். Margin details, payment cycles, area coverage எல்லாமே இந்த அக்ரிமெண்ட்ல தான் மென்ஷன் ஆகும். இப்போ ஒரு கொஸ்டின் உங்களுக்கு வரும், லைசன்ஸ்லயே அதிகமா செலவு வருமா அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. அடிப்படை ஃபார்மாலிட்டிஸுக்கு அதிகமா செலவே கிடையாது. உங்களுக்கு ஜிஎஸ்டி எப்படி அப்ளை பண்ணணும்னு டீட்டெயில் வேணும்னாலும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அதை பத்தி தனியா ஒரு வீடியோவா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேன். Step 2, budget and planning. Distribution பிசினஸ்ல பட்ஜெட் பிளெக்சிபிளா இருக்கு. நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய கேட்டகரியும் உங்க ஏரியாவையும் பொறுத்து தான் பட்ஜெட் இருக்கு. இதை ஒரு 3 விதமா பிரிக்கலாம். Small budget, medium budget and high budget. முதல்ல ஸ்மால் பட்ஜெட்னா என்னன்னு பார்க்கலாம். இதுல வந்து ஸ்நாக்ஸ் அண்ட் பேக்கரி ஐட்டம் அடங்கும். இது ஆரம்பிக்கிறதுக்கு 40,000 இருந்து 60,000 ரூபாய் வரைக்கும் உள்ள ஸ்டாக் இருந்தாலே போதும். இதோட டெய்லி ரொட்டேஷன் ரொம்ப ஃபாஸ்டா இருக்கு. செல்ஃப் லைஃப்னு பார்த்தோம்னா 1 to 2 மாசம் வரைக்கும் இருக்கு. இதோட ரிட்டர்ன்ஸ் ரொம்ப குறைவா இருக்கு. மீடியம் பட்ஜெட்னு பார்த்தோம்னா household item, soap, detergent, paste, brush, cleaning liquids இது எல்லாமே அடங்கும். இது ஆரம்பிக்கிறதுக்கு 60,000 ரூபாயில இருந்து 1.5 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தாலே போதும். இதோட டிமாண்ட் ஸ்டேபிளா இருக்கு, நிலையான மார்ஜினும் இருக்கு. ஹை பட்ஜெட்னு பார்த்தோம்னா ஆயில், ரைஸ், ஆட்டா இந்த மாதிரி பல்கா மூவ் ஆகிற ஐட்டம் தான் ஹை பட்ஜெட்ல அடங்கும். இதோட மார்ஜின் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி. சேல்ஸ் வால்யூம்னு பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்கு. இதோட சேல்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கிறனால நம்மளுக்கு இன்கமும் ஒரே ஸ்டேபிளாவும் இருக்கு. போடக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமா இருந்தா மட்டும் பெரிய ப்ராஃபிட் கிடைக்கும்னு கிடையாது. கரெக்டான ரொட்டேஷன் தான் பவர்ஃபுல்லான ஒரு பிசினஸ். டிஸ்ட்ரிபியூட்டர் பிசினஸ்ல ப்ராஃபிட்னு சொன்னாலே மார்ஜின் மட்டும் இல்ல, ரொட்டேஷன் பிளஸ் ரிப்பீட் ஆர்டர் இது சேர்த்து தான் உங்களுக்கு ரியல் இன்கமே கிடைக்கும். ஒரு நாளைக்கு 25 கடை பார்த்தீங்கன்னா 17,500 ரூபாய் டெய்லி சர்க்குலேஷன்ல உங்களுக்கு கிடைக்கும். இதோட 10% ரொட்டேஷன் மார்ஜின் இருந்தாலும் டெய்லி மூவ்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஸ்டெப் 3, கரெக்டான கேட்டகரியை சூஸ் பண்றது. சரி, இப்ப கேட்டகரி எப்படி செலக்ட் பண்றதுன்னு பார்ப்போம். இதை ஒரு 4 ரூல்ஸா நம்ம பிரிச்சு பார்க்கலாம். ரூல் நம்பர் 1ல நம்ம ஏரியால என்ன ஃபாஸ்ட் மூவிங்னு பார்க்கணும். டீ கடை அதிகமாக இருக்கா அப்படின்னா ஸ்நாக்ஸ் பிசினஸ், கிராசரி ஷாப் அதிகமாக இருந்துச்சுன்னா ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம்ஸ், டெம்பிள் ஏரியாவாக இருந்துச்சுன்னா பூஜை ஐட்டம், ஸ்கூல் சரௌண்டிங்ல இருந்துச்சுன்னா ஸ்டேஷனரிஸ் அண்ட் ஸ்நாக்ஸ், இந்த மாதிரி நீங்க பிரிக்கலாம். ரூல் நம்பர் 2, காம்படிஷன் செக் பண்ணணும். ஆல்ரெடி 2 to 3 distributor ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்கன்னா அந்த கேட்டகரியை அவாய்ட் பண்ணிருங்க. அதுக்கு டிமாண்ட் அதிகமா இருந்தாலும் உங்களோட மார்ஜின் கண்டிப்பா குறைஞ்சிரும். ரூல் நம்பர் 3, பிராண்டோட பொசிஷன். டாப் பிராண்ட்ஸா இருந்துச்சுன்னா கம்மியான மார்ஜின் ஆனா அதிகமான ரொட்டேஷனா இருக்கு. லோக்கல் பிராண்டுனா மார்ஜின் அதிகமா இருக்கு, ஆனா ரொட்டேஷன் கொஞ்சம் ஸ்லோவாவே இருக்கு. Rule number 4, shelf life. Fast moving plus long shelf life இருந்தாதான் உங்களோட ரிஸ்க் ரொம்ப கம்மியா இருக்கு. பிராண்டுகளோட ரெக்யர்மெண்ட் ஈஸியா எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா டைரக்டா ஆபீஸ் வெப்சைட்ல டிஸ்ட்ரிபியூட்டர் என்கொயரி இருக்கு. டீலர்ஸ் மீட்ல லீடு வந்து சேரும். சேல்ஸ்மேன்கள் டைரக்டா ரெஃபரன்ஸ் தருவாங்க. ரீட்டைல் ஷாப்ல போய் எந்த பிராண்டாச்சும் சமீபத்தில் டிஸ்ட்ரிபியூட்டர் மாத்துறாங்களான்னு விசாரிக்கலாம். ஸ்டெப் 4, பேச்சுவார்த்தையில முடிவெடுக்கிறது. பேச்சுவார்த்தைங்கிறது டிஸ்ட்ரிபியூஷன்ல கேம் சேஞ்சுன்னு சொல்லலாம். இதுல என்னென்ன பாயிண்ட் இருக்குன்னு பார்க்கலாம். உங்களோட மார்ஜின் பெர்சன்டேஜ், பேமெண்ட் நீங்க எந்த மாதிரி கொடுக்க போறீங்க, பேமெண்ட் சைக்கிள், நீங்க எவ்வளவு மந்த்லி சேல் பண்ணணும், டார்கெட் வால்யூம், ஏரியாவோட எக்ஸ்க்ளூசிவிட்டி, உங்களோட இன்டர்னல் ப்ரொமோஷனல் சப்போர்ட், முக்கியமா return policy, expiry handling and delivery flexibility. பேச்சுவார்த்தையில கான்பிடன்ஸா காட்டணும், ஆனா ஓவர் ப்ராமிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்லோவா ஸ்டார்ட் பண்ணி கிளியர் growth ஸ்ட்ரக்சரை உருவாக்குங்க. இதுதான் பிராண்டுக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒண்ணு. Step 5, area mapping. Distribution business start பண்றதுக்கு முன்னாடி உங்களோட கேபிட்டலுக்கும் லைசன்ஸுக்கும் மேல ஒரு இணைப்பு இருக்கு. அதுதான் ஏரியா மேப்பிங் சொல்றது. நம்ம கவரேஜ் வீக்கா இருந்தா பிசினஸும் வீக் ஆயிரும். கவரேஜ் ஸ்ட்ராங்கா இருந்தா உங்களோட மார்ஜினுக்கும் growthக்கும் நிறையவே இடம் இருக்கு. ஏரியா மேப்பிங்னா என்ன? சிம்பிளா சொன்னா நீங்க சப்ளை பண்ண போற எல்லா ஷாப்புகளையும் ஒரே ரூட்டா அரேஞ்ச் பண்றதுதான். எக்ஸாம்பிளுக்கு நீங்க வாரத்துக்கு 5 நாள் சப்ளை பண்றீங்கன்னு வச்சுக்கிறோம். ஒரு 5 ரூட்டா நம்ம பிரிச்சுக்கலாம். Route 1 main road, route 2 school side, route 3 temple line, route 4 residential area பெட்டிக்கடை, route 5 market side general stores. ஒவ்வொரு ரூட்டுக்கும் ஆவரேஜா 10ல இருந்து 12 ஷாப்ஸ் ரெடி பண்ணீங்கன்னா உங்களோட டோட்டல் கவரேஜ் 50ல இருந்து 60 கடையாயிரும். டிஸ்ட்ரிபியூஷன்ல 50 கடை ஸ்ட்ராங்கா ரெடியா இருந்தா அது பிகினர்ஸுக்கு ஒரு நல்ல பேஸா இருக்கு. ஏரியா மேப்பிங்ல மிஸ்டேக் பண்றவங்க என்னென்ன பண்ணுவாங்கன்னா ரேண்டமா ஷாப்பை விசிட் பண்ணுவாங்க. டெய்லி எந்த ரூட்டு போகணும்னு பிக்சடே இருக்காது. டெலிவரி டைம் ஸ்டேபிளும் இருக்காது. எந்த ஷாப்பு ஸ்ட்ராங்கா ஆர்டர் கொடுக்கறாங்கன்னு தெரியவும் செய்யாது. இதோட கரெக்டான மெத்தடுன்னு பார்த்தோம்னா ஒரு 3 நாளைக்கு எல்லா ஷாப்பையும் போய் விசிட் பண்ணி அவங்க என்னென்ன பிராண்ட் வாங்குறாங்கன்னு செக் பண்ணுங்க. காம்படிட்டர் யார் யார் அந்த ஏரியால சப்ளை பண்றாங்கன்னு அப்சர்வ் பண்ணுங்க.
கடைசியா உங்களோட ரூட்டை ஃபைனல் பண்ணுங்க. Step 6, credit system. Retail ஷாப்புக்கு கிரெடிட் கொடுக்குற அவசியம் வரும். ஆனா தவறான கிரெடிட் பிசினஸை ஹேண்டில் பண்ணாதீங்க. ஏன்னா அது உங்களை ரொம்ப டவுன் பண்ணிடும். கிரெடிட் கொடுக்கறதுக்கு ஒரு 5 ரூல்ஸை நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணியே ஆகணும். ஃபர்ஸ்ட் 1 to 2 months credit யாருக்குமே கொடுக்காதீங்க. ரெண்டாவது, கரெக்டா ரொட்டேஷன் பண்ற நல்ல ஷாப்புக்கு மட்டும் கிரெடிட் கொடுங்க. மூணாவது, உங்களோட கிரெடிட் பீரியடு அதிகபட்சம் 7 நாளைக்கு மேல கொடுக்காதீங்க. நாலாவது, நீங்க கொடுத்த கிரெடிட் அமௌண்டோட பில் ப்ரூஃப் கண்டிப்பா நீங்க மெயின்டைன் பண்ணியே ஆகணும். அஞ்சாவது, சின்ன சின்ன கடைகளுக்கு அதிகமான கிரெடிட்டை அவாய்ட் பண்ணிருங்க. கிரெடிட் கொடுக்கறது ரொம்ப ஈஸி, அதை கலெக்ட் பண்றது தான் professional work. Step 7, beginner mistake எப்படி அவாய்ட் பண்ணணும்னு பார்க்கலாம். முதல்ல அதிகமான ஸ்டாக் வாங்காதீங்க. காம்படிட்டரோட பிரைஸை ஃபாலோ பண்ணாம ஓவரான டிஸ்கவுண்ட் கொடுக்கறது, டெலிவரி டைமிங்கை மிஸ் பண்றது, ஷாப் விசிட் இர்ரெகுலரா இருக்கிறது, செல்ஃப் எக்ஸ்பைரி செக் பண்ணாம இருக்கிறது, மாசத்துக்கு ஒரு டைம் தான் ஆர்டருக்கு போறது, புதுசா ஒரு கேட்டகரியை நம்ம ட்ரை பண்ணும்போது அவங்களோட ஹிஸ்டரியை செக் பண்ணாம வாங்குறது. டிஸ்ட்ரிபியூட்டர் பிசினஸ்ல சின்ன மிஸ்டேக் ரிப்பீட் ஆனா அது உங்களுக்கு ரொம்ப லாஸ் ஆகும். இப்ப கடைசியா ஸ்டெப் 8ல 7 நாள்ல எப்படி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சிம்பிளா பாத்திரலாம். Day 1 area mapping, day 2 category selection, day 3 shop visit and requirement checking, day 4 licence apply, day 5 brand contact and negotiation, day 6 stock purchase and godown setup, day 7 first delivery plus route finalisation. இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா 7 நாள்லயே உங்களோட பிசினஸை லான்ச் பண்ணிடலாம். அதுக்காக மைண்ட் செட் மட்டும் ஸ்டெடியா இருந்தா போதும். டிஸ்ட்ரிபியூட்டர் பிசினஸை பேப்பர்ல கத்துக்கிறது ஈஸி, ஆனா அதே சமயம் லைஃப்ல ட்ரை பண்றவங்க தான் உண்மையான ரிசல்ட்டை பாக்குறாங்க. இந்த பிசினஸ்ல சக்சஸ் ஆனவங்களோட ஒரு காமன் பாயிண்ட் என்னன்னா, அவங்க பெர்ஃபெக்டா பிளான் பண்ணல, பெர்ஃபெக்ட் நாலேஜும் அவங்களுக்கு கிடையாது. ஆனா அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க, ட்ரையல் பார்த்து அதுல இருக்கிற தவறை சரி பண்ணாங்க, டெய்லி ரூட்டை கரெக்ட் பண்ணி ரீட்டைலுக்கு டைமுக்கு சப்போர்ட் கொடுத்தாங்க. டிஸ்ட்ரிபியூட்டர் பிசினஸ்ல நீங்க ஏர்லி மார்னிங் எந்திரிச்சீங்கன்னா பிசினஸ் உங்களை எழுப்பாது. இப்போ இந்த வீடியோ முழுசா பார்த்தனால உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வந்திருக்கும். ஆமா, இது என்னால செய்யக்கூடிய ஒரு பிசினஸ், இதுக்கு பெரிய இங்கிலீஷ் நாலேஜ் தேவையில்லை. நம்ம ஏரியாவோட எக்ஸாம்ல பார்த்தாலே சின்ன பட்ஜெட்லயே ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு மேல இந்த உலகமே டிஸ்ட்ரிபியூட்டர் மேலதான் நிக்குது. அமேசானுக்கு டெலிவரி சிஸ்டம் இல்லைன்னா அது ஜீரோ, ஸ்விக்கிக்கு ரைடர் இல்லைன்னா அது ஜீரோ, பிராண்டுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் இல்லைன்னா அதுவும் ஜீரோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு கிளாரிட்டியாவும் கான்பிடன்ஸையும் கொடுத்துருக்குன்னு நான் நம்புறேன். அடுத்த வீடியோல என்ன டாபிக் பண்ணலாம்னு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நம்ம IDEA360 TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க.